ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆனாலும் புள்ளி கேங் பண்ணால் அது வந்து ஃபேரு, யாராவது ஜெயிச்சா. பட் இன்னொரு கேங்லேருந்து யாராவது ஜெயிச்சா அது வந்து பார்த்தீங்கன்னா சீப் கேம், அது வந்து அன்ஃபேர் கேம், அது வந்து அவங்க ஒழுங்காக விளாடல, அவங்க குரூப்பிசம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கம்பு சுற்ற வேண்டியது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தினேஷோடைய திட்டம், அதாவது முதல்லயே வந்து ரவீனாவை காலி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் குரூப் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டானுங்க. ரவீனா, அடுத்து விஷ்ணு, அடுத்து தினேஷ் காலி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணம். அதுக்கடுத்து கடைசியாக தான் இவங்க ஆடிருப்பாங்க. மொதல் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது அப்படிங்கிறது மாயா அண்ட் பூர்ணிமா தான். அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறது, ஏ நீ என்ன அடி, நான் உன்னை அடிக்கிறேன், நான் அடுத்த ரவுண்ட் பூர்ணிமா அடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிப்பாங்க, மாயா பூர்ணிமா சேர்ந்து. ஆனால் அதுக்கான கேம் ஆடவே இல்லை. இனிஷியலாக முதல் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு கேங்கில் இருக்கிறத அடிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணிட்டார் தினேஷ், கூப்பிட்டு எல்லாத்தையும் வாடா வா, ஓ என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன், புள்ளி கேங்கை கதற விடுறதுக்கு வேற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து உள்ளே போகிறாரு. கடைசி எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் உள்ளே போயிடுவேன்ற மாதிரி தினேஷ் சொல்கிறாரு. ஒரு சான்ஸ் கிடைக்குது. கிடைச்சோன்னே உள்ளே இறங்கி நிக்சனோட அமுட்டிதையும் காலி பண்ணுறாரு. காலி பண்ணிட்டு வெளியே வராப்புல. வெளியே வந்துட்டு புள்ளி கேங்கை கதற விடுற அளவுக்கு மச்சான் எர்றா மணி, அப்படி ஏறா, இப்படி போடுறா, அதை எடுத்து போடுறா, இப்படி எடுத்து போடுறா அப்படின்ற சொன்ன உடனே எல்லாத்துக்கும் அப்படியே ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சு. கரெக்டாக காய் நகர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 2 பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு, விஷ்ணுக்கு 3 பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு, கடைசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா வந்து ஒரு பாயிண்ட் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் தினேஷ் வந்து குரூப் கேம் அப்படிங்கிறது இங்கே ஆடல. அவர் வந்து மணி கேட்டப்ப கூட, மச்சான் லாஸ்ட் 15 செகண்ட் நான் உனக்காக வந்து ஆடுறேன், பட் ஆனால் நான் என்னுடைய கேம் தான் முதல் பார்ப்பேன் அப்படின்றத தெளிவாக சொன்னார். ஸோ இங்கே குரூப் கேமுக்கான ஆட்டமே அங்கே கிடையாது. ஒன்ஸ் அந்த கேம் முடிஞ்சிருச்சு, இப்போ தினேஷோடைய கேம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணுறதுன்னு அவர் தெரியல. ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம யார் தோக்கடிச்சா அவன் ஜெயிக்கக்கூடாது, அப்போ அவன் ஜெயிக்கக்கூடாதுன்னா அவனுக்கு எதிராக இருக்க டீமை சப்போர்ட் பண்ணணும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, சிம்பிளாக சொல்ல போனால் இது அர்ச்சனா வந்து சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அர்ச்சனா கிட்ட அடுத்து எக்ஸ்பிளைனும் பண்ணுறாரு. ஆனால் அர்ச்சனா அங்கே நேரில் பேசாமல் விஜய்வர்மா கிட்ட போய் பின்னாடி போய் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க புரிஞ்சிக்கவே மாட்றாங்க, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இவங்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி. ஏங்க நீங்கள் உங்களுக்கு ஒன்று பண்ணால் அது கரெக்டு, மிச்சவங்க வந்து வேறு ஏதாவது பண்ணால் தப்பா? நான் சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன். தினேஷ் அங்கே பண்ணது என்ன? இப்போது ஒரு போட்டியில் நீங்கள் வந்து இந்தியா போகணும்னு நினைக்கிறீங்க. இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தோத்துருச்சு, இந்தியா வெளியேறிடுச்சு, நீங்கள் இந்தியாக்காரன் சரியா? ஆஸ்திரேலியா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் போகிறான். அப்போது நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து ஒரு ஃபைனல் இன்னொரு பிளேயர் போகிறப்ப என்ன பண்ணுவீங்க? ஏ ஆஸ்திரேலியா ஜெயிக்கக்கூடாதுடா, ஜெயிக்கணும்டா, வெஸ்ட் இண்டீஸ் ஆடுறா, அவனா சிக்ஸ் ஆடுறா, ஃபோர் ஆடுறா அப்படிம்போம்ல. அதுதான் சிம்பிளாக தினேஷ் ஆடின கேம். அதுதான். It's nothing but நம்மளை ஒருத்தன் முடிச்சிட்டான், அவனை ஜெயிக்க விடக்கூடாது, நான் அப்படி தான் ஆடுவேன் ரூல்ஸ் படி. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ரூல்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா அது பக்காவாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அதில்.
இதை வந்து புரிஞ்சிக்க முடியாமல் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு போயிட்டு விஜய்வர்மா அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு இதை தினேஷ், இந்த மாதிரி என்ன முடிச்சிட்டாங்க அப்போ நீ ஏன் கேட்கல, மாயாவும் பூர்ணிமாவும் இதை பண்ணாங்கல்ல அப்போ நீ ஏன் கேட்கல, நீ ரெஃப்ரி தானே அப்படிங்கிறப்ப பதிலே இல்லை. மாயா பூர்ணிமாவுக்கு சூப்பர் கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொம்படிச்சிட்டு இருந்த அர்ச்சனா இந்த சைடு தினேஷ் மட்டும் குரூப் கேம் ஆடுற, இந்த கேம் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்க. சரி, அப்படி குற்றம் சாட்டுறான் பரவாயில்ல, ஓகே. பட் அடுத்து ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு தினேஷ், இந்த மாதிரி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளாரிட்டி கொடுக்குறாரு. அப்போ கூட அர்ச்சனா வந்து புரிஞ்சிக்க முடியல. விஜயவர்மா கிட்ட போய் தோனி வெளியே ஆடுறான்னா நீங்கள் சேர் தானே பண்ணணும் அப்படின்ட்டு. ஏமா அது தோனி ஆடினா சேர் பண்ணலாம், எனக்கு பிடிக்காத ஒருத்தன் ஆடினா எப்படி நான் சேர் பண்ண முடியும்? புரியுதா உங்களுக்கு? ஸோ எனக்கு வந்து பிடிக்காத என்ன முடிச்ச ஒருத்தன் கேம் ஆடுறான், அவன் கேமை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் பக்கத்தில் இருக்கணும்னு ஐடியா கொடுக்குறேன். அப்படி தான் ஃபேக்ட். இந்த கேமே அதுதாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அதுதான். யாராலும் நீங்கள் ஜெயிக்க வைக்கலாம், ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், ஐடியா கொடுக்கலாங்கிறது தான் ஸ்கிரிப்டில் எழுதியிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அது பண்ணது என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரில. இன்னொரு பக்கம் நிக்சனு, பூர்ணிமா, மாயா பூர்ணிமா அலூரா அப்படின்ட்டு மூஞ்ச பார்த்தே முடியல. அதுவும் இல்லாமல் துப்பி கொடுக்குறா பார்த்தீங்களா மணிக்கு, அந்த இது கொடுக்கும்பொழுது துப்பி கொடுக்குறா தூண்டு. இதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பா? இதுதான் நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்களா சொல்லுங்கள்? கேவலமாக இல்லை பூர்ணிமா, எச்சத்தனமாக இல்லை? இதுக்கு பேர் எச்ச எச்ச துப்பி கொடுக்குறல எச்ச நீ அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். எவ்வளோ கேவலம் பாருங்க, எவ்வளோ வன்மம் பாருங்க. இவங்க பண்ணால் அது கரெக்டு, ஆனால் கதற விட்டாரு ஜெயிச்சுட்டு ஒருத்தனுடைய மூஞ்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈ ஆடவே இல்லை, அப்படியே இருக்கு உட்காந்துருக்காங்க, கதற விட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆடுறதெல்லாம் சரியில்லை, அவங்க கேம் ஆடுறாங்க, குரூப் ஆடுறாங்க, அது ஆடுறாங்க, இது ஆடுறாங்க. ஏன்டா நீங்கள் ஆடினா குரூப்பு, இவங்க ஆடினா குரூப் இல்லை, நீங்கள் ஆடலனா வந்து அதான் அந்த மாதிரி இவங்க புரிஞ்சுப்பாங்க, நாங்களாம் கரெக்டாக ஆடுறோம், நீங்கள் தான் குரூப் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாம்ப் பண்ணுறது. நாங்கள் அதே மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஃபன்னுன்றாங்க, வேற வேணா சொன்னால் இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயா பூர்ணிமா நிக்சனை பார்த்தாலே கேவலமான எச்சத்தனமான கேம் ஆடுறது. இதில் விஷ்ணு எத்தி உழைச்சது வந்து பிடிக்கலையாம். ஏன்டா அது ஸ்ட்ராட்டஜிடா, அவன் பண்ணுவான்டா, நீ பண்ண வேண்டியதானே. நிக்சனுக்கு அதெல்லாம் வந்து இதுக்கு இல்லை. அப்புறம் தினேஷ் எகிர்றான் நிக்சன், இந்த மாதிரி நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க, அவர் எகிரிட்டார் ஏறி, ஏ அப்படிதான் அவரு என்னடா பண்ணுவேன் உட்கார்றா நீ அப்படின்ற மாதிரி, அவன் உன்னை உட்காரு அப்படின்றான். நீ பேசாமடா, நீ என்ன இழுப்ப, நான் சும்மா இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி வகுந்து தள்ளிட்டாரு தினேஷ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வா உன்னை வச்சு சேரேன் அப்படின்ற மாதிரி கிழிச்சு தள்ளிட்டார் அப்படிங்கிறது தான். பட் விசித்ரா கொஞ்சம் அந்த குரூப்புக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ணி மாயா பூர்ணிமா நிக்சன் அது ஒரு ஃபீல் இருக்குது அவங்களுக்கு. அப்படியே இருந்தால் அவங்களுடைய கேம் தான் வந்து போக போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த விஷயத்தை போது வரைக்கும் குட் பை.